தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினூடாக கிழக்கு மாகாணத்தின் வழங்கப்பட்ட நிதி ஒதுக்கீட்டினூடாக கிழக்கு மாகாண வீதி அபிவிருத்தி அதிகார சபையினூடாக இன்றைய தினம் kankayanodai பிரதேசத்திலே ஐநூறு மீட்டருக்குட்பட்ட பதினைந்து மில்லியன் பெறுமதியான வடிகான் அமைப்பதற்கான தொடக்க வேலையை இன்று நாங்கள் ஆரம்பித்தோம். அதிலே கிழக்கு மாகாணத்தினூடாக பல அபிவிருத்தி வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இருந்தாலும் எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாக கிழக்கு மாகாணத்தை அரசாங்கம் கைவிட்டு விட்டதாக குறை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் கிழக்கு மாகாணத்துக்கும் அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் நிதி ஒதுக்கீடுகளை வழங்கியிருக்கின்றோம். அதனூடாக நாங்கள் பல வேலை திட்டங்களை செய்திருக்கின்றோம். அது மாத்திரம் கிடையாது, இந்திய அரசாங்கத்தின் நிதி ஒதுக்கீட்டினூடாகவும் இன்னும் பல வேலை திட்டங்கள் இங்கே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே இவை அனைத்தையும் நாங்கள் செயற்படுத்துவதற்குரிய கால அவகாசம் தான் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. ஆகவே இந்த குறுகிய காலத்துக்குள்ளே அந்த விடயங்களை நாங்கள் முன்னெடுப்பதற்கான அனைத்து முன்னாயத்த வேலைகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். வெகு விரைவில் அதன் விடயங்கள் பூர்த்தி செய்யப்பட்டு அவை அனைத்தும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும் என்ற விடயத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே தொடர்ச்சியாக எதிர்க்கட்சியினர் எங்களை குறை கூறுகின்ற ஒரு தரப்பினராகவே தான் இருக்கின்றார்களே தவிர அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பாக அவர்கள் விமர்சனங்களை முன்வைப்பதற்கோ அல்லது அது தொடர்பான ஒரு அபிப்பிராயங்களை ஆலோசனை வழங்குவதாக எதிர்க்கட்சி அமையவில்லை. அவை குறை கூறுகின்ற அல்லது வங்குரோத்து அரசியலை மேற்கொள்கின்ற ஒரு கட்சிகளாக இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் அனைத்து காணப்படுகின்றார்கள். அவர்கள் அது மாத்திரம் கிடையாது, தோல்வி கண்ட அரசியல்வாதிகளையும் முன்னாள் அரசர்களாக செயற்பட்ட அரசியல்வாதிகளோடு மீண்டும் கைகோர்த்து கொண்டு இந்த நாட்டை மீண்டும் ஒரு சுமூகமாக போகின்ற இந்த நாட்டை படுகொலியில் தள்ளுவதற்கான முயற்சிகளை மீண்டும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆகவே இவை அனைத்தையும் மக்கள் தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இவர்களது இந்த விளையாட்டுக்களை மக்கள் நன்றாக அறிந்திருக்கின்றார்கள். ஆகவே இதற்கு இன்னும் அவர்கள் இடம் அளிக்கப் போவது கிடையாது. அரசாங்கத்தோடு இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துடனும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடன் தொடர்ச்சியாக மக்கள் எங்களோடு கைகோர்த்து இருக்கின்றார்கள். வெளிநாட்டில் வாழுகின்ற இலங்கையர்கள் கூட இன்னும் எங்களை எங்களோடு கைகோர்த்து எங்களது அபிவிருத்தி செயற்பாடுகளுக்கு அவர்களது ஒத்துழைப்பை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரம் அவர்கள் ஆதரவையும் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவுக்கு ஜனாதிபதி அவர்கள் சென்றிருந்த வேளையிலும் கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அங்கே அவருக்கு எத்தை எத்தகைய வரவேற்பினை அவர்கள் வழங்கியிருந்தார்கள். ஆகவே இந்த செயற்பாடு அஹ், சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அஹ், மக்களின் நேயமிக்கு அரசாங்கமாக தொடர்ச்சியாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே இந்த குழப்பம் அடைய மக்கள் தயாராக இல்லை. இவர்களது குழப்புகின்ற செயற்பாடுகளை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள spot news twenty four முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள். அதுபோல எமது W W W dot spot news dot L K இணையதள பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம். உண்மையான செய்திகளுக்கு spot news twenty four.